திருத்தணி முருகன் கோவில் படி பூஜை. திருத்தணி முருகப் பெருமானின் ஆறு முக்கிய வீடுகளில் ஒன்றான புகழ்பெற்ற முருகன் கோயில்களுக்காக நாடு முழுவதும் புகழ்பெற்ற யாத்ரீக மையமாகும். இந்த கோயிலில் நடைபெறும் அனைத்து பூஜைகள் மற்றும் சடங்குகளில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் இங்கு சிறப்பாக குறிப்பிடப்பட வேண்டியவை. அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் விதமாக பக்தர்கள் ஒரு வருடத்தின் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களை குறிக்கும் முன்னூற்று அறுபத்தைந்து படிகளில் ஏறி மலையின் உச்சியை அடைகிறார்கள். பக்தர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு வாக்கில் படிபூஜையின் குறிப்பிடத்தக்க நடைமுறையை தொடங்கினர். முருகப் பெருமானின் பக்தர்கள் ஒவ்வொரு புத்தாண்டிலும் படிபூஜையை செய்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாகிறது. முருகன் கோயில்களில் நடைபெறும் படி பூஜையானது கோயிலின் படிகளுக்கு செய்யப்படும் சிறப்பு வழிபாடாகும். இது பெரும்பாலும் தமிழ் வருடப்பிறப்பன்று சுவாமிமலை முருகன் கோயிலில் அறுபது படிகளுக்கும் திருத்தணி முருகன் கோயிலில் முன்னூற்று அறுபத்தைந்து படிகளுக்கும் நடத்தப்படுகிறது. படி பூஜை என்றால் என்ன? படி பூஜை என்பது கோயிலின் படிகளை தெய்வமாக பாவித்து செய்யப்படும் ஒரு சிறப்பு வழிபாடு. இது முருகப்பெருமானின் கோயில்களில், குறிப்பாக முருகனின் அறுபடை வீடுகளில் நடத்தப்படுகிறது. படி பூஜையின் முக்கியத்துவம். படிகளுக்கு மரியாதை. முருகனின் கோயிலுக்கு செல்லும் வழியில் உள்ள படிகளை வணங்குவது ஒரு பாரம்பரியம். படி பூஜையின் மூலம் அந்த படிகளுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. நினைவாற்றல். சுவாமிமலை கோயிலில் உள்ள அறுபது படிகள் தமிழ் வருடங்களின் பெயர்களை குறிக்கின்றன. ஒவ்வொரு வருடமும் சித்திரை முதல் தேதி படி பூஜை நடத்தப்பட்டு பஞ்சாங்கம் வாசிக்கப்படுகிறது. விசேஷ நாட்கள். திருத்தணி முருகன் கோயிலில் முன்னூற்று அறுபத்தைந்து படிகளும் விசாக நட்சத்திர தினத்தில் படி பூஜை நடத்தப்படுகிறது. வழிபாடு. படி பூஜையின் மூலம் பக்தர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு தங்கள் பிரார்த்தனைகளை வைக்கின்றனர். படி பூஜையின் போது என்ன நடக்கும்? படி பூஜையின் போது கோயிலின் படிகளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யப்படும். பக்தர்கள் படிகளை வணங்கி முருகப்பெருமானை வழிபடுவார்கள். பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். முருகனின் புகழை பாடி பூஜைகள் செய்யப்படும். தீபாராதனை காட்டப்படும். படி பூஜை முருகப்பெருமானின் அருளை பெறவும் துன்பங்கள் நீங்கவும் செய்யப்படும் ஒரு சிறப்பு வழிபாடாகும்.